நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
Uh, I'm going to narrate the same story in Tamil, so please do listen to our language. It's our mother tongue in Tamil Nadu. இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஸ்வரூபத்தை எடுத்திருக்கு. இதில் குறிப்பாக நமக்கு நிறையா ஹார்ட்வேர் தேவைப்படுறது. அந்த ஹார்ட்வேரை இயக்கிறதுக்கு நிறையா பவர் எனர்ஜி தேவைப்படுறது. இது ரெண்டும் வந்து ஒரு சாமானிய ஒரு மிடில் ஒரு start up, micro start up, medium start அப்ஸுக்கு, medium இண்டஸ்ட்ரிக்கு அவங்களுக்கு ஏஐ அவங்க அவங்க ப்ராசஸில் எடுத்துன்னு போகணுன்னா இது ரெண்டும் ஒரு பெரிய லிமிட்டேஷன். ஒன்று ஹார்ட்வேர், இன்னொன்று எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன். இன்றைக்கி ஹார்ட்வேர் வந்து இந்தியாவுக்கு கிடைக்க கிடைக்காத ஒரு சூழ்நிலையும் வர ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னா உலகம் முழுக்க நிறைய அந்த ஹார்ட்வேருக்கு டிமாண்டாக இருக்குது. அந்த ஹார்ட்வேர் பேர் தான் ஜிபி ஜிபியூ. இந்த கிராஃபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட்டை பற்றி நான் இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன். கிராஃபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட்டுங்கிறது சிங்கிள் இன்ஸ்ட்ரக்ஷன் மல்டிபிள் டேட்டாங்கிற பிரின்சிபலில் அது வேலை செய்யுது. அதாவது ஒரு நூறு நம்பரை நம்ம மல்டிப்ளை பண்ணணும்னா ஒரே ஆள் மல்டிப்ளை பண்ணார்னா நைன்டி நைன் மல்டிப்ளிகேஷன்ஸ் பண்ணால் ஆன்சர் வரும். இதுவே பத்து பேர் இருந்தால் ஆளுக்கு பத்து பத்து நம்பரை மல்டிப்ளை பண்ணி அதோட ரிசல்ட்டை அப்படியே இன்னொரு தடவை மல்டிப்ளை பண்ணி கொண்டு போகலாம். அதனால் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடியும். ஒத்தரே வச்சு மல்டிப்ளை பண்ணுறது சீக்வென்ஷியல் கம்ப்யூட்டிங்னு சொல்லுவோம். பல பேர் வச்சு மல் மல்டிப்ளை பண்ணுறது பேரலல் கம்ப்யூட்டிங்னு சொல்லுவோம். இந்த பேரலல் கம்ப்யூட்டிங்கில் இந்த மல்டிப்ளிகேஷன் உதாரணத்தில் நமக்கு என்ன இன்னும் இம்பார்ட்டண்ட்டாக அதை பார்க்கணுன்னா, எல்லாரும் மல்டிப்ளை தான் பண்ணுறான், ஆனால் டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் டேட்டாவில் பண்ணுறான். அதனால சிங்கிள் இன்ஸ்ட்ரக்ஷன் மல்டிபிள் டேட்டா. இதுதான் அந்த காலத்தில் கிராஃபிக்ஸ் ப்ராசஸர்ஸ் அவங்க கண்டுபிடிச்சாங்க. சிலிக்கான் கிராஃபிக்ஸ் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்தது. அது என்ன movie? Animation movie. Nineteen ninety five animation movie. Aha nineteen ninety ஃபைவ்ல ஒரு டினோசார் போட்டு ஒரு ஆ ஆ ஜுராசிக் பார்க், சாரி வயசாகுது, ம் ஜு ஜுராசிக் பார்க்குன்னு ஒரு மூவி. அதை நைன்டீன் நைன்டி சிக்ஸில் சிலிக்கான் கிராஃபிக்ஸ் பண்ணாங்க.
அந்த டைம்லலாம் உங்களுக்கு இந்த கிராஃபிக்ஸில் இந்த சிபியூவே கிராஃபிக்ஸ் பண்ண முடியல. இந்த சிபியூ வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லாம் முடித்து ரொம்ப ஸ்லோ ஸ்பீடு. அதனால் இந்த கிராஃபிக்ஸ்க்காக தனியாக ஒரு ப்ராசஸர் தனியாக இருக்கும். இந்த சிபியூ வந்து அந்த கிராஃபிக்ஸ் ப்ராசஸருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும், அந்த கிராஃபிக்ஸ் ப்ராசஸர் வேலை செய்யும். நீங்கள் இந்த கிராஃபிக்ஸை பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே இந்த சிங்கிள் இன்ஸ்ட்ரக்ஷன் மல்டிபிள் டேட்டா, நிறைய சிங்கிள் இன்ஸ்ட்ரக்ஷன் மல்டிபிள் டேட்டா அதில் அது மாதிரியான கம்ப்யூட்டேஷன் நடந்தது. அதாவது ரெண்டு இடத்துல சேர்ந்து லைன் போடலாம் இல்லையா, அது மாதிரி இப்போ பத்து நம்பர் பத்து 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 பேர் ஆளுக்கு பத்து நம்பரை ஒரே சமயத்தில் மல்டிப்ளை பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபிக்ஸை பத்தாக பிரித்து பத்து யூனிட்ஸ் அதை டிஸ்பிளே பண்ணலாம், எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய படமாகும். இது மாதிரி தான் அந்த அந்த காலத்தில் கிராஃபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட் வந்தது. அதுக்கப்புறம் அந்த இப்போ ஏஐயில் செயற்கை நுண்ணறிவில் நீங்கள் இப்போ இந்த சாட் ஜிபிடி, டீப் சீக் இது மாதிரி பல லாங்குவேஜ் மாடல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்டெப் இருக்குது. முதல் ஸ்டெப் வந்து அதுக்கு சொல்லி கொடுக்கறது, பாடம் சொல்லி கொடுக்கறது. இது வந்து ட்ரைனிங்னு சொல்கிறோம். அதுக்கு நல்லத்தையும் சொல்லிக் கொடுக்கணும், கெட்டதையும் சொல்லிக் கொடுக்கணும். அது நல்லது கெட்டது அது பார்த்து அது நமக்கு அழகாக ஆன்சர் கொடுக்கும். இது வந்து ட்ரைனிங். அடுத்தது அதை நம்ம இப்போ கேள்வி கேட்குறோம். இப்போ நீங்கள் எல்லாம் இப்போ சாட் ஜிபிடியில் லாக் பண்ணி இந்த கேள்வி கேட்குறீங்க, ஆன்சர் கொடு, இந்த இந்த அசைன்மெண்ட் ப்ராப்ளத்துக்கு என்ன ஆன்சர்னு கேட்குறீங்க, சம்மரைஸ் பண்ணுன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் வந்து இன்ஃபரன்சிங்னு பேர். ஸோ ரெண்டு விதம் ஒரு ஏஐ மாடலை டெவலப் பண்ணுறது. அது பாவம் அது குழந்தை, அதுக்கு முதல்ல எல்லாம் சொல்லி கொடுத்து அதை நல்லா மேதாவியாக்கி அதுலேருந்து அதுக்கு நம்ம வந்து அப்புறம் கேள்வி கேட்டால் அது பதில் சொல்லணும். இதுதான் ரெண்டு ஸ்டெப். இப்போ இயற்கை நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குன்னா அறுபத்தி நாலு கலை இருக்குன்னு சொல்லியிருக்கு. அந்த அறுபத்தி நாலு கலையும் தெரிஞ்சு ஒரு ஆள் இருக்காரா? இல்லை, இருக்க முடியாது. ஏதோ ஒரு ரெண்டு மூணு கலையில் நமக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு வித்வத் வரலாம். இப்போ இந்த பல லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் அவங்க என்ன சொல்கிறாங்க, பதினெட்டாயிரம் கோடி பேராமீட்டர். இந்த பேராமீட்டருங்கிறது எத்தனை அளவு நம்ம அறிவு சேர்க்குறோமோ அதுதான் அந்த பேராமீட்டர்னு சொல்கிறோம். ஒரு இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ்லாம் என்ன சொல்கிறான், பதினெட்டாயிரம் கோடி பேராமீட்டரை நான் பார்க்குறேன், இருபதாயிரம் கோடி பேராமீட்டரை பார்க்குறேன்னு சொல்கிறான். உலகத்தில் இந்த யூனிவர்ஸில் அண்ட சராச்சரத்தில் இருக்கிற அத்தனை ஞானத்தையும் நான் வச்சுப்பேன், நீ என்ன கேள்வி கேட்டாலும் சொல்வேன்னு. இது இயற்கைக்கே இது சரியாக வராது. அதில் என்ன ஆகுதுன்னா இப்போ நிறையா டேட்டா ஜெனரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே எத்தனை டாக்குமெண்ட், எத்தனை WhatsApp அனுப்புகிறேன், எத்தனை எல்லாமே டிஜிட்டல் டேட்டா. இத்தனை டேட்டாவையும் அது கலெக்ட் பண்ணி அது பண்ணணும்னா அது உலகத்தில் இருக்கிற அத்தனை எனர்ஜியும் அதுவே குடிக்கும். அதனால் அது எனர்ஜி எஃபிஷியண்ட்டாக இருக்க போகிறதில்ல. அதுக்குள்ளே ஹார்ட்வேர் அவ்வளோலாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால என்ன ஆகுதுன்னா நமக்கு நம்ம டிஜிட்டல் ரெவல்யூஷன் வரத்தே டிஜிட்டல் டிவைடுன்னு ஆச்சு. அதாவது சில பேருக்கு இன்டர்நெட், சில பேருக்கு டிஜிட்டல் டெக்னாலஜி இருக்குது, சில பேருக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் வந்தால் மாதிரி இந்த ஏஐ டிவைட் அப்படிங்கிறது வரும். இது நம்ம ஒண்டி சொல்லலை, இன்றைக்கி யூஎனில் ஒரு ரிப்போர்ட் போட்டிருக்காங்க, ஏப்ரல் மாதம்தான் அது ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் அவங்களே சொல்கிறாங்க, ஒரு ப்ரிவிலேஜ்டு ஃபியூ, ரொம்ப ப பைசா நிறையா இருக்குது, நிறையா எனர்ஜி இருக்குது, நிறையா செலவழிக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு கொண்டு ஏஐ இருந்ததுன்னா, இந்த சாதாரண ஒரு மைக்ரோ மைக்ரோ இண்டஸ்ட்ரியோ மிடில் இண்டஸ்ட்ரியோ அவங்களுக்கு ஏஐக்கு எங்கே போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நிற்கிறது. அதனால ஒரு ஏஐ டிவைடு வரும் அப்படிங்கிற ஒரு நிச்சயமாக நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு புதுமையான ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலைன்னா சில பேருக்கு ஒண்டி தான் ஏஐ, சில பேருக்கு ஏஐ இல்லைங்கிற ஒரு காலம் வரும். அது நல்லது இல்லை, அது ஏஐ ரெவல்யூஷனுக்கு நல்லதில்லை. இதற்காக தான் இப்போ அந்த நோக்கத்தோடு நம்ம பார்த்தோன்னா எங்களுக்கு அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ் அப்படிங்கிற மாதிரி அனைவருக்கும் ஏஐ அப்படிங்கிற இதில் எங்களுக்கும் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஜீரோ லேப்ஸ் வந்தாங்க, ப்ரொஃபஸர் சடகோபன் எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிதாமகர், எங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்கார். என் பொண்ணு அதான் என்னோடய பேரன் பேத்தி எல்லாருமே அவர் அவர் புக்கெல்லாம் படிப்பாங்க. அந்த அளவு இன்றைக்கி டிஜிட்டல் ரெவல்யூஷன் ஆரம்பித்த காலத்தில் அவர் வந்து சடகோபன் அது மாதிரி கிரேட் ப்ரொஃபஸர்ஸ் அவங்க வந்திருக்காங்க. அவங்களோட கைடன்ஸில் இன்றைக்கி இந்த ஜீரோ லேப் இந்த ப்ராடக்டை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது என்னென்னா, நீங்கள் ட்ரைனிங் வந்து ஜிபியூவில் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். அதுக்கப்புறம் உள்ள இன்ஃபரன்சிங், அதாவது கேள்வி கேட்டு பதில் சொல்கிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து சிபியூவில் பண்ணலாம் அப்படிங்கிறது இன்றைக்கி டெமோ. இப்போ இங்கே நாலு சர்வர் வச்சுருக்கோம். இதெல்லாம் ஒன்றரை லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சத்துக்குள்ளே இருக்கிற சர்வர். இதில் அவங்க இன்றைக்கி நாலு டெமோ காமிச்சிருக்காங்க. மேத் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது ஒரு காம்ப்ளெக்ஸ் மேக்ஸ், அது வந்து சிம்பிள் மேக்ஸ் இல்லை. அதே மாதிரி ஒரு டெக்ஸ்ட் சம்மரைசேஷன், ஒரு லீகல் டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அனைவருக்கும் செயற்கை நுண்ணறிவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, குறிப்பாக medium and micro industries plus even large scale இண்டஸ்ட்ரீஸுக்கு கோடி கோடியாக செலவழித்து அத்தை அதை வாங்கி அப்புறம் அது, அதாவது ஒரு சின்ன வயசு யானைக்குட்டியை வாங்கினா ஆறு மாதம் கழிச்சு அதுக்கு ரெண்டு ஏக்கர் வேணும் தீனி போட. அது மாதிரி அத்தனை எனர்ஜி நம்ம வச்சு இதெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு சாதாரணப்பட்ட இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப கஷ்டம். அதுக்கு இது ஒரு பெரிய சொல்யூஷனாக இருக்கும். இந்த சொல்யூஷன் வந்து ஜஸ்ட் இந்தியா கொண்டு இல்லை, பல நாடுகளில் பல இண்டஸ்ட்ரீஸ் இதை யூஸ் பண்ணுறதுக்கு நிச்சயமாக இதோ இதோட ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. இதை தான் இன்றைக்கி நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதாவது necessity is the mother of invention. நமக்கு ஒன்று கிடைக்கலைன்னா அடுத்த லெவலுக்கு நம்ம போய் அதை கிடைக்க பண்ணணும். நமக்கு இது வந்து கோ கோ கோவிட் சொல்லி கொடுத்த பெரிய பாடம். நமக்கு வேக்சின் வேணுங்கிற போது நெசசிட்டி மதர் ஆஃப் இன்வென்ஷன். ரெண்டு வேக்சின் பண்ணோம், இரநூத்தி நாற்பத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி இன்ஜெக்ட் பண்ணியிருக்கோம். அது பண்ண அந்த ஆப்பு பண்ண அவர் எங்களோட ப்ரௌட் அலுமினஸ் எல்லாத்துலேயும் ஐஐடி மெட்ராஸுக்கு கணபதி சார் கொஞ்சம் எழுந்துக்கோங்க. கோவின் ஆப் அவர் தான் பண்ணினார்.
எங்களோட அலுமினஸ் பெருமையாக சொல்லிக்கிறேன். அது அதே மாதிரி அது necessity is the mother of invention. ரெண்டு இது பண்ணோம். அந்த ரெண்டு இரநூத்தி நாற்பத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி இன்ஜெக்ட் பண்ணியிருக்கோம். மற்ற தேசத்துக்கு ஃப்ரீயாக நிறையா டொனேட்டும் பண்ணியிருக்கோம். இதுதான் பாரத தேசம், இதுதான் நம்ம தேசம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பண்ண சொல்யூஷன் நிச்சயமாக உலக அளவில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஏஐ வந்து எல்லாருக்கும் போய் சேர்கிறதுக்கு, எல்லாரும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு, அது அதாவது ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஏஐ இல்லை ஒரு இண்டஸ்ட்ரிக்கு இருக்குன்னா அவன் காம்படிஷனில் லூஸ் ஆகி அந்த இண்டஸ்ட்ரி கீழே போகிற ஒரு நிலமை வருது. அது மாதிரி ஒரு நிலமை வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு பெரிய டெமோக்ரட்டைசேஷன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் இதை கருதுகிறேன். இன்றைக்கி அனைவருக்கும் ஐஐடிஎம் மாதிரி அனைவருக்கும் ஏஐ இந்த ஏப்ரல் எட்டாம் தேதி இதை இன்ட்ரடியூஸ் பண்ணதில் ரொம்ப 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 பெருமைப்படுறேன். எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.